ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச சுலபமாக நம்ம வீட்லேயே ரிப்பன் பக்கோடா செய்யலாம். அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் பொட்டுக்கடலை சேர்த்து அரைச்சிக்கிறேன். இதை அரைச்சிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இது வந்து ஜலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஜலிச்சு எடுத்துடலாம். அதுக்கடுத்து ஒரு கப்பு அரிசி மாவுன்னா அரை கப்பு கடலை மாவு எடுத்துக்கணும். இந்த கடலை மாவும் இதே மாதிரி நம்ம வந்து ஜலிச்சிடலாம். அடுத்து பொட்டுக்கடலை மாவு அதே அரை கப் அளவுக்கு ஜலிச்சிக்கலாம். ஒரு கப்பு அரிசி மாவுன்னா அரை கப் அளவு கடலை மாவு, அரை கப் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கணும். இது வந்து கரெக்டாக இருக்கும் நம்ம செய்கிறதுக்கு. இப்போ ஜலிச்சாச்சு. அடியில் இருக்கிறது நம்ம வந்து இட்லி பொடியாக கூட நம்ம சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். கருப்பு எள்ளு இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது போல் தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி மிக்ஸ் பண்ணால் தான் உப்பு காரம் எல்லா இடத்துலும் நல்லா சேரும். இப்போது தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா சூடாக காய்ச்சின எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் எதுக்காக சேர்க்குறோன்னா நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும் பக்கோடா. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக ஒரே வாட்டியாக தண்ணி ஊற்ற தேவையில்லை, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும்.
இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சிட்டு நம்ம வந்து முறுக்கு தவாவில் போட்டுக்கணும். முறுக்கு தவாவில் போட்டுட்டு ஆஃப் வந்தால் போதும். அதுக்கப்புறம் மூடிட்டு நம்ம புடியறது கரெக்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ டைரெக்டாக நம்ம வந்து விட்டுறலாம். ஒரு பக்கம் வெந்து வந்துருச்சு. அடுத்த பக்கமாக நம்ம வந்து திருப்பி விடலாம். ரெண்டு பக்கம் வெந்தாச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான ரிப்பன் பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. இது வந்து குழந்தைங்களுக்கு ஈவினிங்கு ஸ்கூல் விட்டு வந்தவுடனே நம்ம வீட்லேயே கொடுக்கலாம். கடைகளில் வாங்கி கொடுக்குறத விட வீட்டில் நம்ம செஞ்சால் செலவும் கம்மி, ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.